இந்துமதத்தின் 33 முக்கிய கூறுகள் குறித்தும் அவற்றின் ஆழமான கருத்துக்களையும் அதன் ஆன்மீக வழிகாட்டுதலையும் உணரப்போகிறோம். முதல் பகுதி, அடிப்படை தத்துவங்கள். இந்து மதத்தின் அடித்தளமாக விளங்கும் 10 முக்கியமான தத்துவங்களை முதலில் பார்க்கலாம். வேதங்கள் ஞானத்தின் முதற்கனிகள். உபனிஷத்துகள் ஆன்மீக சிந்தனையின் உச்சங்கள். வேதாந்தம் இறுதியான அறிவு. தர்மம் ஒழுக்கமும் கடமையும். கர்மா செயல், அதன் விளைவு. மீள்ஜென்மம் பிறவிப் பிணைப்பு. மோட்சம் ஆன்மா இறைவனுடன் ஒன்றாவுதல். பகவான் அல்லது பரமாத்மா அனைத்திற்கும் காரணமான சுடரொளி. அவதாரம் இறைவன் மனுஷ ரூபமாக வந்ததின் வடிவம். பகவத்கீதை வாழ்க்கையின் தூய வழிகாட்டி. இரண்டாம் பகுதி, ஆன்மீக நடைமுறைகள். பூஜை பக்தியின் வெளிப்பாடு. யாகம் நெறிமுறையுடன் செய்யப்படும் ஹோமம். ஜபம் மந்திரத்தின் மீளச் சொல்லுதல். தியானம் மனதை ஒருமுகமாக்கும் பயிற்சி. யோகா உடலுடன் ஆன்மாவும் ஒன்றாகவும் பயிற்சி. பக்தி முழுமையான இறைவன் நம்பிக்கை. தானம் ஈகை உணர்வு. விரதம் தவம் மற்றும் உண்ணாமை. சங்கற்பம் ஒரு உயர்ந்த எண்ணத்தை நோக்கி எடுத்த தீர்மானம். சமாதி பரிபூரண அமைதி மற்றும் இறைவோடு இரண்டில்லா நிலை. மூன்றாம் பகுதி, நூல்கள் மற்றும் சாஸ்திரங்கள். புராணங்கள் புனித கதைகளின் தொகுப்பு. இதிகாசங்கள் இராமாயணம், மகாபாரதம் போன்ற வரலாற்றுப் பாடங்கள். தர்மசாஸ்திரம் வாழ்வதற்கான ஒழுங்குமுறை விதிகள். நியாயம், சங்கியா, யோகா, வைசேஷிகா, மீமாம்சா, வேதாந்தம், ஆறு தரிசனங்கள் எனப்படும் ஞானப்பாதைகள். ஆறு படை வீடு மற்றும் பிரபல தெய்வ வழிபாடு, பக்தர்களின் பகவான் அனுபவங்கள். நான்காம் பகுதி, நெறிமுறைகள் மற்றும் சமூக ஒழுக்கம். அஹிம்சை பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதது. சத்தியம் சத்தியத்தை கடைபிடித்தல். ஆந்தி உள்ளமைதி. தயை மனதின் கருணை. வர்ண ஆசிரமம் வாழ்க்கை நிலைகளுக்கேற்ப கடமைகள். சம்ஸ்காரங்கள் வாழ்நாளின் முக்கிய கட்டங்களில் நடைபெறும் சடங்குகள். பஞ்சபூதங்கள் பூமி, நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து உருவங்கள். ஜீவாத்மா பரமாத்மா ஒன்றிணைதல் இறுதியான கடைசி இலக்கு. இந்த 33 கூறுகள்தான் இந்து மதத்தின் ஆன்மீகத்தையும் ஒழுக்கத்தையும் நாகரீகத்தையும் தர்மத்தையும் சர்வஜன நலனையும் ஒரே நேரத்தில் வலியுறுத்துகின்றன. இவை மட்டுமல்ல, இவை மூலமாக நாம் ஒவ்வொருவரும் நமது ஆன்மீக பயணத்தை ஆரம்பிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.